அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரிஷப ராசிக்கார நேயர்களே, உங்களுடைய இந்த நரக வாழ்க்கை முடிஞ்சிருச்சுங்க. நவம்பர் முப்பதுக்கு மேலெல்லாம் புதிய வாழ்க்கை ஆரம்பிக்க போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எக்கச்சக்கமான பிரச்சனைகளையும் துன்பங்களையும் தான் ஒவ்வொரு நாளும் சந்திச்சுக்கிட்டு இருக்காங்க. காலையில் எழுந்ததுலேருந்து இரவு முடிவதற்கு முன்பாக பல பிரச்சனைகள் வந்து சேருது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் செல்வங்கள் தான் தேடி வரும். அதாவது சொல்ல போனா ஒரு சில தினங்கள்லாம் இவங்களுடைய வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது இல்லை இரவு முடிவதற்கு முன்பாக கொஞ்சம் செல்வங்களை நல்லாவே பார்த்துருப்பாங்க, சந்தோஷமா இருந்திருப்பாங்க அந்த நாள்ல. ஆனா இவங்களுடைய வாழ்க்கையில மட்டும், அதாவது இந்த ரிஷபராசியுடைய வாழ்க்கையில மட்டும் செல்வத்திற்கு பதிலாக கஷ்டங்கள் என்பது தேடி வர ஆரம்பிக்கும். இவங்களுக்கு மனசுல உள்ள ரொம்பவே வேதனை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாவே இருக்கும். ஒரு நாள் கஷ்டம் வந்தா பரவாயில்ல, ஒவ்வொரு நாளுமே புது புது கஷ்டங்கள் புது புது பிரச்சனைகள்னு இந்த ரிஷபராசிக்கு வந்துகிட்டே இருந்துச்சுன்னா என்னதான் செய்வாங்க இவங்க? ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்திடலாம், நல்லதை கொண்டு வந்துடலாம், இருக்கக்கூடிய செல்வ பிரச்சனை எல்லாத்தையுமே தீர்த்தலான்னு பார்த்தா முடியாது. ஒரு நாள் ஆரம்பிக்குது அப்படின்னாலே அந்த நாள் ஆரம்பிச்ச உடனே இன்னைக்கு என்ன பிரச்சனை காத்திருக்கோம், இன்னைக்கு எப்படிப்பட்ட விஷயம் நடக்க போகுதோ, நம்ம இன்னைக்கு எதுலெல்லாம் சிக்கி மனவேதனைப்பட போறோமோ அப்படின்ற அளவுக்கு பார்த்தீங்கன்னா பேசுற அளவுக்கு ரொம்பவே வாழ்க்கையில துன்பங்கள் நடக்கக்கூடிய நபர்கள் தான் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கிறது இப்போ வரைக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எப்போதுமே சொல்லணும் அப்படின்னாலே நம்பிக்கையானவர்கள் மா மாதிரி நிறைய நபர்கள் இவங்களை சுத்தி இருந்துகிட்டே இருந்திருப்பாங்க. ரொம்ப நம்பு நம்புற அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடிய செயல் என்பது இருந்திருக்கும். இவங்க ரொம்பவே அவங்க மேல நம்பிக்கையும் வச்சிருப்பாங்க. இவங்களா ரொம்ப நல்லவங்கப்பா, இவங்க என் மேல உயிருக்கு உயிரான அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்காங்க அப்படின்ற போல பார்த்தீங்கன்னா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில சுத்தி இருக்கக்கூடிய நபர்கள் எல்லோருமே நடந்திருந்திருப்பாங்க. இவங்களும் அவர்களை நம்பியிருப்பாங்க. இந்த நிமிஷம் வரைக்கும் மற்றவங்க மேல அதிகப்படியான நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய நபர்கள்னாலே அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். மற்றவங்க சொல்லக்கூடிய விஷயங்களை நம்புவதோடு அவங்க சொன்னா கரெக்டா இருக்கும்ன்ற அந்த அபிப்பிராயத்திற்கே வந்து விடுவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். அப்படி ஒரு நம்பிக்கை வைத்திருக்கக்கூடிய நபர்கள் தான் இவர்கள். ஆனா இவங்க வாழ்க்கையில என்ன நடந்துச்சு, நம்புனாங்க. ஒரு சில வருஷங்கள் மாதங்கள்லாம் ரொம்ப நம்பினாங்க. அந்த நம்பினதுக்கு பலனா கிடைச்ச ஒரு விஷயம் தான் நம்பிக்கை துரோகம். அந்த துரோகத்தை பண்ணிட்டு அவங்க அங்க எங்கேயோ சந்தோஷமா தான் இருக்காங்க. தப்பு செஞ்சவங்க எல்லாரும் நல்லா இருக்காங்க. ஆனா நான் நல்லதுதான் செஞ்சேன், உண்மையா இருந்தனே, ஆனா எனக்கு இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை கொடுத்துட்டேன்னு இவங்க தான் புலம்பிக்கிட்டு வாழ்க்கையே வெறுத்து போய் வாழக்கூடிய நபர்களாக இருக்காங்க. உலகத்துல எந்த ஒரு விஷயத்த இழந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்துக்காகவும் சரி, ஒரு சில விஷயங்கள்லாம் மீட்டெடுத்துடலாம். ஆனா இவங்களுடைய தைரியத்தையும் இவங்களுடைய வாழ்க்கையில எதனாலும் செய்ய முடிக்கும்ன்ற அந்த நம்பிக்கையும் இல்லாம அதுவே இழந்துட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்களால இனியும் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய முடியும், நான் முயற்சி பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கைன்றது இவங்களுக்கு பலமா இருப்பது கிடையாது. செய்வோம், சும்மா செஞ்சு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய மனசு இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா உயிர் மட்டும்தான் இவங்களுடைய வாழ்க்கையில இருக்கு. மற்றபடி எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். கால கொடுமையில் அப்படின்னு சொன்னா அது இவங்களுடைய வாழ்க்கையில தாங்க இருக்கும். கால கொடுமை என்னுடைய வாழ்க்கையில் இப்படி நடக்கின்ற அளவுக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
இந்த ரிஷப ராசிக்காரர்கள். வாழ்க்கை மாறிடுமா சாமி, எனக்கு என் வாழ்க்கை மாறணும்னு ஆசை, நானும் முயற்சி பண்ணிட்டேன், நான் மாற்றம் இல்லைன்னு மன வருத்தம் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொல்லி இவங்க அழுகாத நாட்கள் இல்லைங்க. இரவு நேரெல்லாம் நிம்மதியா தூக்கம் வரவே வராது. தூங்கலான்னு படுத்தா மனசளவுல சரி மூளையிலையும் சரி ஏதாவது ஒன்று யோசிச்சு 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 அந்த மண்டை வலி அப்படின்றது அதிகமாகவே இருக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. ஒவ்வொரு நாளுமே யோசிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. காரணம், இன்னைக்கு வாழ்க்கை மாறல, இன்னும் சில தினங்கள் போணுச்சுன்னா ஆசைப்பட்ட மாதிரி ஒரு வாழ்க்கை எனக்கு கிடைக்கும்ல, இன்னும் கொஞ்ச நாள் போணுச்சுன்னா நான் எதிர்பார்த்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை மாறிடும்லன்னு ஒவ்வொரு நாளும், ஒரு நாள் இல்லைங்க ஒவ்வொரு நாளுமே ரொம்பவே கனவோடு அந்த நாளை தொடங்குறாங்க. ஆனா இவங்க என்னதான் இவ்வளோ ஆசை ஆசைகளோடும் கனவுகளோடும் அந்த நாளை தொடங்கினாலும் இவர்களுடைய வாழ்க்கையில பிரச்சனை மட்டும்தாங்க மிச்சம் இருக்கு. மற்றபடி எல்லாத்தையுமே இழந்து வாழக்கூடிய வாழ்க்கை தான் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையாவே இருக்குதுங்க. இதற்கு தீர்வு இல்லையா அப்படின்னு அவங்களும் கேட்குறாங்க. ஆனா தீர்வு தான் இவங்களுக்கு கிடைச்ச பாடா இல்லைங்க. ஏன்னா இவங்க ஒண்ணு நினைக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில ஒண்ணு நடக்குது. மாறி மாறி துன்பத்தையே சந்திச்சு வாழ்க்கையில வெறுப்பை சந்திச்சு வாழ்க்கையவே வாழ பிடிக்காம வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இந்த அளவுக்கு கஷ்டப்பட்ட ரிஷபராசிக்காரர்கள் என்றாவது ஒரு நாள் மாறிடும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு. ஆனா இப்போ இல்லாம போச்சுங்க இவங்களுடைய மனசுல. ஆனா இனி உண்மையை சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதுங்க. ஆரம்பத்த காலத்துல இருந்து, அதாவது உங்களுடைய வாழ்க்கையில அந்த நிமிஷம் அந்த காலத்துல இருந்து மாற்றம் ஏற்படலைன்னு ரொம்ப வருத்தப்பட்டீங்கல்ல, இனி மாற்றத்தினால நீங்க சந்தோஷம் மட்டும்தான் பட போறீங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுது. அது என்ன, எப்படிப்பட்ட வாழ்க்கை, எந்த அளவுக்கு நன்மைகள் நடக்க போகுது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில பத்தி தான் இந்த ஒரு பதிவுல நம்ம தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக ஒன்னே கொண்டே வரணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டால் மட்டும்தான் அடுத்தடுத்து வரக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு உடனே கொண்டே நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டு இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வீடியோலாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சரி, இப்போ இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில முதல் மாற்றம் எங்கே தான் ஆரம்பிக்க போகுது? முதல் மாற்றமே இவங்களுடைய வீட்டில் இருந்தாங்க ஆரம்பிக்க போகுது. குடும்பத்துக்குள்ள இருக்கக்கூடிய அந்த செல்வ கஷ்டம், செல்வ பிரச்சனைங்கிறது முழுவதுமாக இவருடைய வாழ்க்கையிலேருந்து நீங்க போகுதுங்க. ரொம்ப நாட்கள் இல்லை ரொம்ப மாதம் வருஷத்தை கூட வச்சுக்கலாங்க. பெரிய அளவுல செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டு இருந்தார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இன்னைக்கு மாறிடும் நாளைக்கு மாறிடும்ன்ற எதிர்பார்ப்பு இருந்துச்சு தவிர வாழ்க்கை மாற்றத்தை எந்த ஒரு விதத்திலையுமே இவங்க நினைச்ச மாதிரி நடக்கலைங்க. எல்லா விதமான பிரச்சனைகளும் இவங்களுடைய வாழ்க்கையில அடிக்கடி வந்துகிட்டே தான் இருக்குதே தவிர நல்லதுன்ற ஒரு விஷயத்துக்குள்ள இவங்களுடைய வாழ்க்கையில இவங்களால போகவே முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு துன்பம் இவர்களுடைய வாழ்க்கையில மொத்தமாவே ஆட்கொண்டுட்டு இருக்குது. இந்த நாள் வாழ்க்கை மாறல, சரி கொஞ்ச நாள் போனா வாழ்க்கை மாறிடுன்ற அந்த அபிப்பிராயம் இவருடைய வாழ்க்கையில மாற்றத்தை ஏற்படுத்தும்னு நினைச்சாங்க. ஆனா அப்படியும் கூட இவங்க வாழ்க்கையில கஷ்டங்கள் மட்டுமே தான் வந்துகிட்டு இருந்துச்சு.
சரின்னு வாழ்க்கையில இனியுமாவது சந்தோஷம் கிடைக்கணுன்றதுக்காக முயற்சி பண்ணாங்க. ஆனா முயற்சி பண்ண பண்ண இவருடைய வாழ்க்கையில மறுபடியும் மறுபடியும் துன்பங்களை அதிகரிச்சிச்சு. சரின்னு வாழ்க்கையில வாழ்ந்துடலாம்னு நினைச்சாங்க. ஆனா முடியல. இனியும் குடும்பத்துக்குள்ள அந்த சண்டை சச்சரவுகள், குடும்ப பிரச்சனை, சொத்து பிரச்சனைன்னு எதுவுமே இல்லாமல் முழுமையாக மாறப்போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இனியும் இவர்கள் செல்வத்தாலான பிரச்சனைகளாகவும் இருக்கட்டும், இல்லை செல்வம் சம்பந்தப்பட்ட விஷயங்களாக இருக்கட்டும், அது அனைத்திற்குமான முற்றிலுமான தீர்வு என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் கட்டாயம் கிடைக்குங்க. இனியும் இவர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமாக பயப்படணும், கவலைப்படணும்ன்ற அவசியமே இருக்காது. ஏன்னா அந்த அளவுக்கு இவருடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த செல்வத்தாலான பிரச்சனைகளும் சரி, கஷ்டங்களும் சரி முழுவதுமாக நீங்கி நன்மைகள் நடக்கும். நன்மைகள் மட்டுமே நடக்க போகுதுன்றதை உறுதியாகவே சொல்லிக்க முடியும். ஏன்னா இப்படிப்பட்ட மாற்றம் என்பது இவருடைய வாழ்க்கையில இந்த நாள் வரைக்கும் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் நிச்சயம் நடக்கும் என்பதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழப்போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். இவங்க வாழ்க்கையில இன்னொரு ஒரு விஷயம் இருக்குதுங்க. ஐயா, என்னுடைய வாழ்க்கையில உடலளவுல நான் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா இப்படி இந்த அளவுக்கு என்னுடைய உடல் மோசமாகும்னு நினைச்சு கூட பார்க்கல. இப்படிப்பட்ட கஷ்டத்தை தான் நான் பட்டுக்கிட்டு இருக்கேன். எனக்கு உடல் அளவுல கொஞ்சம் முன்னேற்றம் கிடைக்குமாயா? நானும் ரொம்ப ஆசை ஆசையா படுறேன், ஆனா உடல்ல மாற்றமே ஏற்பட மாட்டேங்கியா அப்படின்னு ரொம்ப வருத்தப்பட்டு கேட்கிறீங்க நிறைய நபர்கள். உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய உடல்ல சம முன்னேற்றம் என்பது ஏற்பட போகுதுங்க. இதனால் வரைக்கும் நீங்க பார்க்காத உடலளவுல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்பட போகுது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில. இனியும் உங்களுடைய வாழ்க்கையில இந்த நோய் ரொம்ப படாப்படுத்துது, இன்னைக்கு தீந்துரும் நாளைக்கு தீந்துரும்னு நினைச்சு கஷ்டப்படுறீங்கன்னா அது இனிமே அவசியமே இல்லைங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அந்த நோய் பிரச்சனை என்பது முழுவதுமாக நீங்கி நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும், நடந்தே தீரும். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இருக்காது. இவர்களுடைய வாழ்க்கையில, அதாவது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில துன்பங்கள் இல்லாம வாழ்வதற்கான ஏற்றம் நே நேரம் காலங்கள் என்பது அமைஞ்சிருச்சு. இனி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நல்லது நடக்கும். செல்வம் மாற்றம் ஏற்படும், நல்ல உத்தியோகம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு நிச்சயமா புத்திர பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. ரொம்ப வருஷம் ஆச்சு சாமி, நானும் போகாத கோவில் இல்லை, எல்லா இடத்துலையும் போயிட்டு எனக்கு ஒரு குழந்தை வேணும்னு வேண்டிக்கிட்டோம். என் மனைவி படக்கூடிய கஷ்டத்தினால பார்க்க முடியும், என்னுடைய கணவன் படக்கூடிய கஷ்டத்தினால பார்க்கவே முடியல சாமி, ரொம்ப மனசுல அவங்க ரொம்ப வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு ஏதாச்சும் தீர்வு கிடைக்குமான்னு நீங்க ஒவ்வொரு நாளும் அழுதைங்கல்ல, அந்த அழுகைக்கான தீர்வு தாங்க இப்போ உங்களுக்கு கிடைக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. அதாவது இந்த நாள் இந்த நிமிஷம் வரைக்கும் நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பட்டிருக்கக்கூடிய மொத்த பிரச்சனைகளும் சரி துன்பங்களும் சரி நீங்குவதற்கான ஏற்ற கால நேரங்கள் என்பதுதான் இப்போது வந்திருக்கு. இனி நீங்க கவலைப்படாம முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருந்தாலே போதுங்க. வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா வகையான பிரச்சனைகளும் தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். கவலைப்படாம நம்பிக்கையோடு இருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில துன்பங்கள் வராமல் சந்தோஷமாக இருக்கக்கூடிய நேரம் காலங்கள் என்பதாமே. நம்பிக்கையோடு இருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.